வீட்டில் வந்து மளிகை சாமான் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து என்னது இங்கே டிமார்ட்டுக்கு போகலான்னு நினச்சோம்.
டிமார்ட் போகிறோம்.
அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டாவில் வந்து லூலு மாலில் வந்து ஆஃபர் போட்டுக்கிறாங்க. அதாவது 50% 50க்கு 50 ஆஃபர் அப்படின்னு போட்டுருந்தாங்க.
50க்கு 50 வந்து எல்லா பொருளும் கிடையாது, குறிப்பிட்ட சில பொருள் மட்டும் தான் 50க்கு 50.
அது கரெக்டாக. ஆனால் அவங்க போடுறது எப்படி போடுறாங்கன்னு சொன்னா
அவங்க போட்டதும் அப்படி தான் போட்டாங்க. சில பொருள் தான் போட்டாங்க அவங்க, ஃபுல்லானு போடல அவங்க.
அப்படியா? எனக்கு பெருசாக வந்து தெரிஞ்சது 50% ஆஃபர்னாங்களா, சரி பரவாயில்ல, இந்த பாட்டில் 100 ரூபான்னா 50 ரூபா கொடுப்பாங்க, எல்லாமே பாதி பாதி தானே, வாடா போல இன்னைக்கு வேணாம் அவனுக்கு.
அம்மா என்ன நினச்சிட்டாங்கன்னா,
என்னை எப்படியாவது, ஏன்னா சனி ஞாயிறு வந்து 4 நாள் தான் நினைக்கிறேன் அந்த ஆஃபர்.
4 நாள், இன்னிலிருந்து 4 நாள்
சனி ஞாயிறு வந்து ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு தான் போகணும். ஏன்னா இன்றைக்கி டைம் இருந்தால் கூட்டின்னு போனாங்க, அவனும் வந்து மதியம் வந்து போகலான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனோம். அங்கே போயிட்டு பார்த்தா உண்மையிலேயே வந்து நிறைய ஏமாற்றம் தாங்க எனக்கு. கூட்டமாக அவ்வளோ இல்லை. ஆனால் ஒரு வேளை இது கம்மி இல்லைன்னு சொல்லிட்டு வரலையான்னு தெரியல. நிறைய ஆஃபர்னு போட்டுக்கிறாங்க. ஆனால் அது ஃபுல் ரேட்டு என்னவோ அதே ரேட்டு தான் வந்து அதே ரேட்டு தான் அதிகமாக வச்சு போட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு கம்மியாக எனக்கு தெரியல, ஒரு 5-10 தான் கம்மியாக இருந்தது. நீங்கள் யாராவது போயிட்டு உங்களுக்கு அது கம்மியாக இருக்கலாம், இல்லை ஜாஸ்தியாக இருக்கலாம். நீங்கள் அதை வந்து போயிருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் பார்த்துட்டு. ஏன்னா நிறையா நாங்கள் வாங்கலை, நம்ம வந்து இங்கேயே போயிட்டு டிமார்ட்டில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் இது ஒரு 10-20 தான் கம்மியாக இருந்தது ரேட்டு. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இப்போ நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் நீங்கள் தான் சொல்லணும் ரேட்டு.
ஒன்றும் ரேட் இல்லை. சிங்கிள் கம்பெனி அம்மாவுக்கு இது வந்து சிங்கிள் வந்து 350 ரூபா, டபுள் 400 ரூபா.
ம். ஓ, 400 ரூபா இது.
இது 400, இது 350 சிங்கிள்.
350.
அடுத்தது வந்து நெய் பாட்டில்
நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் 600 ரூபாவோ 650 ரூபான்னு ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்தோம்.
570 ரூபா ஒரு லிட்டரு. இது
அது வேறு நெய் அது. ஆனால் அது வந்து என்ன போட்டுக்கிறாங்க, 1000 ரூபாய் போட்டு அதே ரேட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ ரேட் ஏறி இருக்குது.
நான் போன முறை ரேட்டே அதுதான் வாங்கினேன். 1080 1050 போட்டு நாங்கள் போன முறை வாங்கின ரேட்டே போட்டிருந்தாங்க. அதனால் வேணாம்னு சொல்லி இது புது கம்பெனியாக இருந்தது. சரி நெய் அப்படியா எனக்கு தெரியல.
கம்பெனி இதுவும் பழைய கம்பெனி தான்.
அதனால சரி இது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இது எவ்வளோ ரேட்டு?
570 ரூபாய் இது ஒரு லிட்டர்.
அதனால் இது ஒரு லிட்டர் வாங்கிட்டோம். அப்புறம் வெல்லம் வந்து எனக்கு தெரிஞ்சு 50 ரூபா, 50 ரூபா 58 பைசா.
அவ்வளோதான். அதுவும் அதே ரேட்டு தான். நல்லா தான்.
அது வந்து நம்ம இங்கே வாங்குற வெல்லம்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குங்களா. நம்ம ஏதாவது இந்த பலகாரம் அதிரசம் அந்த மாதிரி சில செய்யும் போது ரொம்ப வெள்ளையாக இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கலராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன்.
கடலை பருப்பு 99 ரூபா கிலோ. இது 60 ரூபா காஷ்மீர் சில்லி.
காஷ்மீர் மிளகா சில்லி ஏதாவது.
டீ தூளும் 175 தான் ரேட். இதில் போட்டிருக்க அதே ரேட்டு தான் இது 175 கால் கிலோ.
கொஞ்சம் காய்கறிகள், அப்புறம் காளான்
கண்ணன் தேவன் சால்ட்டு
இப்போ பொங்கல் வருது இல்லையா, அதனால பூசணிக்காய் சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் வாங்கினோம் செய்யலாம்னு சொல்லிட்டு.
வாங்கியிருக்கீங்க. ம்.
எல்லாம் 40 ரூபா 40 ரூபா தான் கிலோ. 40 ரூபா 50 ரூபா கிலோ.
காளான் 90 ரூபா.
ஆனால் காளான் வந்து 50 ரூபா தான்டா இங்கே விற்கிறாங்கல்ல.
பன்னீர் அதே மாதிரி
பன்னீர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்திக்கெல்லாம் கிரேவி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 122 ரூபா
122 ரூபா பன்னீர்.
இந்த பிராண்டு நம்ம இது வரைக்கும் இட்லி அரிசி வாங்கினதே இல்லை.
வாங்கினதில்லை. சரி ட்ரை பண்ணுவோம்.
சரி, 240 ரூபா 5 கிலோன்னு போட்டிருந்தனால வாங்கிட்டோம்.
ஆனால் அதுவும்
இட்லி அரிசி 200 ரூபா.
ம்.
200 ரூபாய்
200 ரூபா இது இட்லி அரிசி.
ஆ.
அப்போ
பில்லில் 200 ரூபா.
சர்க்கரை தான் 200.
5 கிலோ இட்லி அரிசி தான் 200 ரூபா.
ஓ, இட்லி அரிசி தான் 200. ஆனால் அங்கே 240.
40 ரூபா. ஏன்னா நம்ம இங்கே கடையில் வாங்குறது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் அரிசி. நான் வந்து முன்ன அரிசி கடையில் வாங்கினேன் 5 கிலோ. அது நம்ம வாங்கல அரிசி கூட அப்போ குட்டி குட்டியாக இருந்தது. மாவு வந்து அதிகமாக ஆகலை. இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கே சார், ட்ரை பண்ணி பார்ப்போன்றதுனால இந்த இட்லி அரிசி வாங்கினேன்.
எப்பயும் போல் சக்கரை ஒரு 5 கிலோ.
சக்கரை வந்து 50 ரூபா கடையில் கிலோ, இவங்க 45 ரூபாய்க்கு போட்டுருக்காங்க.
அதுதான் பெருசாக இல்லை, ஒரு 5 ரூபா 4 ரூபா அந்த மாதிரி இருந்தது.
ஆட்டா வந்து 640 ரூபாமா 10 கிலோ போட்டுச்சு.
ம்
அதை அழிச்சிட்டு வந்து 460 ரூபா போட்டிருந்தாங்க.
ம்
அது பரவாயில்ல, ஒரு 200 ரூவா டிஃப்ரெண்ட் இருந்தது. 180 ரூபா டிஃப்ரெண்ட் இருந்துச்சு.
460 ரூபா.
460 ரூபா பரவாயில்ல.
அப்படியா? ஓ, ஏன்னா
ஒரு 200 180 ரூபா டிஃப்ரெண்ட்டு.
10 கிலோ 460 ரூபா,
260 ரூபான்னு போட்டிருந்தாங்க.
அது 5 கிலோ அது.
46 ரூபா கிலோ.
5 கிலோ 260 ரூபாவா?
இது நான் 10 கிலோ இல்லை அது.
இது 10 கிலோ.
அப்புறம் வாஷ் கூட பார்த்தீங்கன்னா ஆஃபரில் என்ன பிராண்ட் இருக்கோ அந்த பிராண்டு கம்மியாக பார்த்து ஒன்று வாங்கினோம். ஆனால் இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் இந்த பிராண்டை.
ஆமாம்.
வேறு பிராண்ட் வாங்கியிருக்கோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
துணி எப்படி இது வாஷ் பண்ணோம் எப்படின்னு தெரியல. மற்றதெல்லாம் 400 500 இருந்தது. இது மட்டும் தான் 340 சம்திங் ஏதோ.
ஆனால் நான்
230 ரூபா.
சாரி 203.
5 லிட்டரு 230 ரூபா. இது
அதனால் அப்பா வந்து என்ன சொல்லிட்டாரு, இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க வாங்கி தான் பார்ப்போமேன்னு சொல்லி வாங்கிட்டாரு.
செக் பண்ணி பார்க்கலாம்.
அது நல்லா ரிசல்ட் வருதா, நல்லா துவைக்குதா, ஸ்மெல்லாக இருக்கா எப்படின்லாம் என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஏன்னா நாங்கள் மளிகை சாமான் வாங்கி 2 மாதம் ஆச்சுங்க. அதனால எதுவுமே இல்லை வீட்டில். சரி எல்லாம் வாங்கலான்னு போனோம்.
இன்னொன்று வாங்கியிருக்கோமா, மீன் வாங்கியிருக்கோம் லூலுவில்.
மீன். ஏன்னா அங்கே போனால் வந்து எனக்கு இந்த ஜிலேபி மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து ஏரியில் பிடிப்பாங்க இல்லையா மீன், ஜிலேபி மீன்.
இது பாறை மீன். இது
இல்லை இல்லை, அது வாங்கிறதுக்கு தான் போனேன். அதுதான் 120 ரூபாய் இருக்கிறதுலே கம்மியான மீன் ரேட். அதுதான் எப்போவுமே நான் அதை தான் வாங்குவேன். குழம்பு செய்யறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு தேன் மாதிரி நல்லாயிருக்கும். மீன் வகைலாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஊர் பக்கம் இருக்கிற நம்ம ஏரியில் இருக்கிற மீன் தெரியும். குறவை தெரியும், ஆறா தெரியும், கெளுத்தி தெரியும், ஜிலேபி தெரியும், இந்த மாதிரி மீனெல்லாம் தெரியும். ஆனால் இந்த கடல் மீனெல்லாம் எனக்கு வந்து சங்கரா மீன் தெரியும். இந்த ஊளையோ உழவையோ ஏதோ ஒரு
ஊளி,
அப்புறம் ஊளி அது தெரியும்.
பாறை,
அதெல்லாம் கூட எனக்கு தெரியாது. பாறைலாம் இதுதான் சொல்லிட்டு எனக்கு தெரியாது மீனெல்லாம். நம்ம வந்து அதிகமாக நம்ம மீனெல்லாம் வாங்குறது இல்லைங்களா. அதனால லூலு மாலுக்கு போனீங்கன்னா ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தாம்மா, இல்லை இது கம்மி தான் பரவாயில்ல. நான் வந்து இந்த ஆப்பக்கடாயி இந்த மாதிரி சிலது தோசைக்கல் இதெல்லாம் வாங்க தான் போனேன். அது எதுவுமே ஆஃபர் இல்லைங்க, எல்லாமே ஆஃபர் கிடையாது அங்கே.
ஆஃபர் என்ன போட்டிருக்காங்கன்னா, பிஸ்கெட் பாக்கெட்டுக்கு ஆஃபர் நிறையா கொடுத்துருக்காங்க, சாக்லேட்ஸ் நிறையா ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
முந்திரிலாம் நான் டிமார்ட்லேயே அதே ரேட்டு தான் வாங்கினேன். ஆனால் இங்கே ஆஃபர்னு சொல்லிட்டு அதே ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க.
அதுதாம்மா ஆசையை தூண்டணும்ல, இதை தூண்டி போய் வாங்கிட்டு வந்துட்டல.
அவ்வளோதாங்க லூலு மாலில் நாங்கள் வாங்கிட்டு வந்தது. மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு சூப்பரான நான்வெஜ்ஜே சாப்பிட்டு ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம எப்படி மீன் குழம்பு செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஊளி மீன் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்து அதில் அரை கிலோ வந்து ஃப்ரை பண்ணிட்டோம். அரை கிலோ அந்த தலை வால் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இப்போ நான் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேருங்க. கடுகு சேர்த்துக்கிறேன், சீரகம் கொஞ்சம். மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் வந்து சேர்த்துங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வெந்தயமாக நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு 20-25 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துக்கிட்டேன்.
நான் வந்து மீன் குழம்புக்கு வந்து எப்போயுமே பூண்டு வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்குவேன். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பூண்டு சேர்க்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறனால சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு தான் நிறையா சேர்த்துக்குவேன். பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள், பூண்டெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 200 கிராம் வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னது வந்து நான் முழுசாக அப்படியே சேர்த்துக்க போகிறேன். பெருசாக இருக்கிறது வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா கிரேவி மாதிரி குழம்பு வந்து நல்லா திக்காகவும் நல்லா நமக்கு கொடுக்கும். நல்லா வதங்கணும், வெங்காயம் வந்து வதங்கணும், நல்லா வதங்கட்டும். நான் ஒரு 2 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கட் பண்ணிக்கலாம். புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் புது புளியும் கொஞ்சம் பழைய புளியும் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்புக்கெல்லாம் வந்து பழைய புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த புளி வந்து ரொம்ப கருப்பானதுனால கொஞ்சம் புது புளி சேர்த்துக்கிட்டேன். இந்த புளியை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் தக்காளியெல்லாம் வந்து சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடை மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நான் கடை மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். உப்பு வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே போட்டேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்குது. ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு கேட்காதீங்க. நான் வந்து பழைய புளி சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து கருப்பாக தான் இருக்கும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் மீனில் இருக்கிற இந்த தலை வால் தான் எடுத்துக்கிட்டேன்.
மீன் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்காமல் இப்படி துணி பிடிச்சி நல்லா இந்த மாதிரி வந்து குலுக்கி கொடுங்க. அப்போ தான் மீன் வந்து உடையாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு 2-3 நிமிஷத்துக்கு வந்து மீன் வேகட்டும். பாருங்கள், குழம்பெல்லாம் கொதித்து மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லிக்கு தான் நான் மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். காலையில் இட்லிக்கு மீன் குழம்போட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.